ஹலோ எவ்ரிவன், மனிதனோட அடிப்படை தேவைகள் அப்படின்னா மூணு சொல்லலாம். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்கிறதுக்கு ஒரு இருப்பிடம். இந்த மூணு தான் வந்து மனிதனோட அடிப்படை தேவை. ஸோ இந்த மூணுலேயுமே உணவு அது எல்லாரும் எப்படியாவது கிடைச்சிரும் அப்படின்னு இருந்தாலும் உடுத்த உடை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அது குறிப்பாக பெண்களுக்கு வந்து தன் மானத்தையும் அண்ட் அவங்களோட க கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கிறதுக்கு உட உடுத்த உடைங்கிறது முக்கியம். ஒரு சொல்கிறக்கே அசிங்கமாக இருக்குது. ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களோ இல்லை தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களோ மேலாடை இன்றி தான் இருக்கணும், அதாவது அவங்களோட மார்பகத்தை வந்து எப்பவுமே திறந்த மேனியாக தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ச ஒரு ராஜா வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார் அப்படின்னா நம்ப முடியுதா? ஆமாம். எயிட்டீன் நைன்டீனில் இப்போ இருக்கிற kerala, கன்னியாகுமரி சேர்ந்த மாதிரி இருந்த travancore பிரசிடென்சியில் ராமவர்மா அப்படிங்கிற ஒரு ராஜா கொண்டு வந்த சட்டம் தான் அது. ஸோ உயர் சாதி வகுப்பினரான நாயர், வெள்ளாளர், நம்பூதிரி பிராமின்ஸ், அப்புறம் அரச குடும்பத்தினர், இவங்களை தவிர இருக்கிற அனைத்து சாதியும், அதாவது தாழ்த்தப்பட்டாலும் சரி பிற்படுத்தப்பட்ட சமுதாயமாக இருந்தாலும் சரி, எக்காரணத்து கொண்டும் ஆண்கள், அதாவது நம்பூதிரிகளாக இருந்தாலும் சரி, உயர் சா சாதி இல்லை அரசு குடும்பத்தினர், அந்த ஆண்கள் முன்னாடி ஒரு அவங்களோட மார்பத்தை வந்து திறந்த மேனியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். இல்லை அப்படி முடியாது, அதை மறைப்போம் அப்படின்னா அதுக்கு தனி வரி, அவங்க மார்பக அளவுக்கு ஏற்ற மாதிரி வரி கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ ஒரு கொடூரமான விஷயம் இல்லையா? ஸோ அப்படியே நீங்கள் வந்து வரி செலுத்துறேன் அப்படின்னு சொன்னாலும் நம்பூதிரி பிராமின் வராங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வரி செலுத்தியிருந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் கிடையாது. எவ்வளோ ஒரு கொடுமையான சட்டம் இல்லையா அது. அகேன்ஸ்டாக முத முதல்ல ஒரு போராட்டம் அப்படின்னு ஒரு ஆரம்பிச்சது வந்து eighteen twenty two. So eighteen twenty two twenty த்ரீல ஒரு சின்ன போராட்டமாகவும், எயிட்டீன் டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி நைனில் அதுக்கு ஒரு வன்முறை கலந்த ஒரு போ எதிர்ப்பும், அண்ட் எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் fifty நைனில் ஒரு பெரிய ஒரு மூவ்மெண்ட்டாகவும் இது நடந்திருக்கு. ஸோ எயிட்டீன் டுவெண்ட்டி டூவில் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது வந்து ஒரு வரலாறு கலந்த ஒரு கற்பனை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து எங்கேயுமே வந்து கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ்லையும் சரி அண்ட் அப்போ இருந்த பிரிட்டிஷ் இந்த பீரியட்லையும் சரி எங்கேயுமே வந்து கன்ஃபர்மேஷன் இல்லை. பட் அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு நிலத்துக்கு பேர் வந்து இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஸோ எயிட்டீன் டுவெண்ட்டி டூவில் வந்து இப்போ இருக்கிற ஆலப்புழா சே அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில் சேத்தலா அப்படிங்கிற ஊரில் நகலி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து இதுக்கு அகேன்ஸ்டாக வந்து அவங்க பேசினதாகவும், அதுக்கு அந்த கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் வந்து அவங்கள அதாவது மார்பக அளவுக்கு தகுந்த மாதிரி வழி செலுத்தே ஆகணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்களோட மார்பத்தை அறுத்து அது வந்து இலையில வச்சு கொடுத்து இதுதான் வரி அப்படின்னு கொடுத்ததாகவும் அது அதிலிருந்து தான் அந்த போராட்டம் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வந்து உறுதி செய்யப்படாத தகவலாக இருந்தாலும் இன்னுமே அந்த ஏரியா பேர் வந்து திருச்சி பரம்பு அப்படின்னு தான் அந்த ஏரியா பேரை வந்து சொல்கிறாங்க. That mean land of breast அப்படின்னு தான் அந்த ஏரியா பேர். ஸோ இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பிரிட்டிஷ் வந்து டேரெக்டாக வந்து அவங்க வந்து இதுக்கு அகேன்ஸ்டாக பேச முடியல. அப்போது இப்போ இருக்கிற travancore பிரசிடென்சி அதெல்லாமே மானிட்டர் பண்ணிட்டு இருந்த ஜான் மன்ரோ அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ் பர்சன் அவர் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாரு. தாழ்த்தப்பட்ட பெண்களாக இருந்தாலும் சரி இல்லை மற்ற பெண்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டியானிட்டிக்கு மாறுனீங்க அப்படின்னா எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே வந்து ப்ளவுஸ் இல்லை ஏதாவது ஒரு துணியை வந்து வச்சு மறைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாரு. இதை பொறுத்துக்க முடியாத உயர் சாதி ஆண்கள், அவ அதாவது பெண்கள் எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் வந்து பாலியல் சீண்டல்கள், அவங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்குறது, பொது பொதுவான இடத்துல வந்து பெண்கள் வந்தாவே அவங்கள வந்து அசிங்கமாக பேசுறது, அசிங்கப்படுத்துறது, இனி அவங்க வந்து மறுபடியும் அந்த தெருவுக்கோ இல்லை பொது இடத்துக்கோ வர முடியாத மாதிரி அவங்கள வந்து துன்புறுத்துறது, அதெல்லாம் அங்கங்கே அப்பப்போ நடந்துகிட்டே இருந்தது. எயிட்டீன் டுவெண்ட்டி செவனில் வந்து இதுக்கு அகேன்ஸ்டாக அவங்க வந்து போராட்டம் பண்ணாங்க. அதாவது எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, எங்கள் வீட்டு பெண்கள், எங்கள் சாதி உயர் சாதி பெ- பெண்களுக்கு ஈக்குவலாக வந்து அவங்க வந்து அஹ், துணி வந்து உடுத்துறதோ இல்லை மார்பகத்தை மறைக்கிறதோ இது வந்து ரொம்ப தப்பு, எங்களுக்கு எங்களோட அஹ், கலாச்சாரத்தை வந்து நீங்கள் வந்து புண்படுத்திட்டீங்க அப்படின்னு போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்தில் ஏகப்பட்ட பெண்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட பெண்கள் அண்ட் நாடார் சமுதாய மக்கள், ஸோ பழங்குடியினர் எல்லாருமே போக வர வழியில் அவங்கள வந்து பாலியல் தொந்தரவு பண்ணுறதாகவும், அவங்க உடுத்திருந்த சாரி இல்லை ப்ளவுசஸ் எல்லாத்தையும் கிழிச்சு அவங்க போகிற வழி அதிகமாக புழங்கக்கூட வழியில் வந்து அதெல்லாம் தொங்க விட்டு அவங்கள வந்து உடல் ரீதியாக தொந்தரவு ம- கொடுத்தது முடிஞ்சதுக்கப்புறம் மன ரீதியான தொந்தரவு, இனிமேல் அவங்க வந்து வெளியவே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு அளவுக்கு வந்து ப்ரெஷர் பண்ணி அந்த அளவுக்கு வந்து அவங்கள வந்து ஒரு அடக்கி வச்சிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பெண் உரிமைக்காக பேசினாங்க அப்படின்னு தந்தை பெரியார் சொல்லுவாங்க. அதே மாதிரி ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன் அவங்க எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதே டியூரேஷனில் வந்து ஒருத்தர் நம்ம கன்னியாகுமரியில இருந்து வந்தார், வைகுண்டர் அப்படிங்கிறவர். ஸோ இதுக்கு ஒரு டேரெக்டாகவே வந்து அரசாங்கத்துக்கு வந்து போராட்டம் பண்ணுறது, ஒரு பப்ளிக் அவேர்னஸ் பண்ணுறது, இதெல்லாமே பண்ணியிருந்தார். பட் அவங்களுக்கு ஆதிக்கத்துக்கு அகேன்ஸ்டாக அவரால் எதுவும் பெருசாக எடுக்க முடியல, பெருசாக பண்ண முடியல. அண்ட் அவர் வந்து ஆல்மோஸ்ட் தோத்து போனார் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நாலஞ்சு வருஷமாக அங்கே ஒன்று இங்கே ஒன்று ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருந்தது வந்து எயிட்டீன் டுவெண்ட்டி செவனில் வந்து உயர் சாதி வகுப்பினர் வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டம், அதாவது ஒரு பெரிய வன்முறை அப்படின்னு சொல்லலாம். வன்முறையை வந்து பெண்கள் மேலே திணிச்சாங்க. ஸோ ஒரு பெரிய சந்தை, அந்த சந்தையில் வந்து இருக்கிற பெண்கள், அதாவது உயர் சாதி பெண்களை தவிர இருக்கிற பெண்கள் எல்லாத்தையும் மானபங்கப்படுத்தி அவங்களோட உடைகள் எல்லாம் கிழிச்சு அசிங்கப்படுத்தினது மட்டும் இல்லாமல் அவங்களோட தாலி, அதாவது அந்த டியூரேஷன்லேயும் சரி இந்த டியூரேஷன்லையும் சரி, தாலிங்கிறது வந்து பெண்களுக்கு ஒரு பெரிய ஒரு சொத்துன்னு சொல்லலாம், அவங்களோட உரிமைன்னு சொல்லலாம். அவங்களோட தாலியெல்லாம் பிடுங்கி இது வந்து அவங்களுக்கு, அதாவது அவங்களோட முலை வரி அப்படின்னு பிடுங்கிட்டு போனது வந்து ஒரு பெரிய வரலாறு. ஸோ அந்த அந்த சந்தையை வந்து அதுக்கப்புறம் தாலியர்த்தான் சந்தைன்னு சொல்கிற அளவுக்கு வந்து ஒரு பேர் வந்துருச்சு அந்த சந்தைக்கு. எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் நடந்த சிப்பாய் மியூட்டனிக்கு முக்கிய காரணமே வந்து ஒரு மத ரீதியான பழக்க வழக்கத்தை மாற்றினால தான் அப்படின்னு நம்பினாங்க. ஸோ இதனால இனிமேல் பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸாக இருந்தாலும் சரி, அவங்களோட ஆக்குபைடு ஸ்டேட்ஸாக இருந்தாலும் சரி, இனிமேல் ஃபர்தராக வந்து நாங்கள் மத ரீதியாவோ உள்ள உங்கள் பழக்க வழக்கத்திலையோ இல்லை உங்கள் கலாச்சாரத்திலேயோ தலையிட மாட்டோம் அப்படின்னு அஃபிஷியலாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இது வந்து யாருக்கு சந்தோஷமாக இருந்ததோ இல்லையோ, இங்கே இருந்த உயர் சாதி வகுப்பினருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏகப்பட்ட வன்முறைகள், ஏகப்பட்ட பாலியல் சீண்டல்கள், ஏகப்பட்ட அத்துமீறல்கள் எல்லாமே நடந்துட்டு இருந்தது. அந்த காலகட்டத்தில் இதுக்கு மேலே பொறுக்க முடியாத அளவுக்கு நடந்த பிரச்சனையினால எயிட்டீன் ஃபிஃப்டி நைனில் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள், நாடார் சமுதாயம் எல்லாருமே ஒன்று சேர்ந்தாங்க. ஒன்று சேர்ந்து ஏகப்பட்ட அஹ், எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. இது யாருமே எதிர்பார்க்கல. Even British India, Travancore presidency சுத்தமாக எதிர்பார்க்கல. குறிப்பாக ஆண்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய போராட்டம். ஏன்னா அந்த போராட்டத்தில் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களாக எல்லாம் இருந்தாலும், அதில் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, யா எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எல்லாரும் ஒரே இடத்துல நின்று போராட்டம் பண்ணாங்க. இதை வந்து கவர்மெண்ட்டு சுத்தமாக எதிர்பார்க்கல. அண்ட் அவங்களுக்கு இதுக்கு மேலே வேறு வழியும் இல்லாமல் சிக்ஸ்டி ஃபைவ்ல travancore ராஜா வந்து அஃபிஷியலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. That mean ஒரு ஆர்டர். ஸோ இனிமேல் பாலியல் இனிமேல் சாதி பாகுபாடு இல்லாமல் அனைத்து பெண்களும் அவங்களுக்கு, அதாவது அவங்க உடையிலையோ கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு தலையீடும் இருக்காது. அவங்களோட மார்பகத்தையோ இல்லை மேல் ஆடையையோ இனி வந்து நாங்கள் கட்டுப்படுத்த மாட்டோம். அவங்களுக்கு விரும்புகிற மாதிரி அவங்களோட உடையை வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம், அவங்க முடிவு பண்ணிக்கலாங்கிற ஒரு மகத்தான ஒரு அறிவிப்பை கொடுத்தாரு. எப்போனா ஒரு பெரிய போராட்டத்தில் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம். ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு கிளியராக தெரியுது என்ன அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை பிற்படுத்தப்பட்ட மக்கள், இல்லை பழங்குடியின மக்கள் யாராக இருந்தாலும் அவங்களோட உரிமையை எக்காரணத்து கொண்டும் விட்டு கொடுக்கக்கூடாது. இவங்க அவங்களோட போராட்டம் நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் பலன் கிடைச்சாலும் பட் அவங்களுக்கு அவங்களோட உரிமையை எப்பவுமே எக்காரணத்து கொண்டும் அவங்க விட்டு கொடுக்கல. இந்த ஒரு ஒரு பெரிய போராட்டம், பெண்கள் முன்னெடுத்த போராட்டம் ஒரு எப்படி வெற்றி கிடைச்சதோ அதே மாதிரி இந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த ஒரு காலகட்டத்திலையும் ஒரு அவசியமாக நினச்சி பார்க்கக்கூடிய ஒரு ஒன்று ஒரு மகத்தான ஒரு போராட்டத்தை இப்போ இருக்கிற தலைமுறையும் மனசில் வச்சுக்கணும். நம்மளோட உரிமைக்காக எப்பவும் போராடணும், எங்கேயும் விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறது கிளியராக தெரியுது. நன்றி.